அண்ணே ஜெயவேல்ண்ணே, பாண்டிய அண்ணன் வரணுமா? அனைவருக்கும் நமஸ்காரம். யமன்பதி வாழ்வு எங்களுக்கு வேண்டவே வேண்டாம், கைலாயம் எங்களுக்கு வேண்டவே வேண்டும், வைகுண்டம் எங்களுக்கு வேண்டவே வேண்டும், பரமண்டலம் எங்களுக்கு வேண்டவே வேண்டும், மெகராஜ் எங்களுக்கு வேண்டவே வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டினிலே உலக காரியங்களை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு ஏற கட்டிவிட்டு சிவகாசி வேதம் ஓதும் பாடசாலையில் இங்கே திரளாக பாவூர் சத்திரம், சங்கரன் கோயில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சாத்தூர் மற்றும் விருதுநகர் இதர ஊர்களிலிருந்தெல்லாம் ஒருங்கே திரண்டு சாலையம்பதியிலிருந்து வந்திருக்கின்ற இவர்கள், சாலையம்பதியிலிருந்து வந்திருக்கின்ற இவர்கள் பதியை பற்றி என்ன சொல்ல போகின்றார்கள், பதி கூறிய சட்டத்திட்டங்களை பற்றி என்ன கூற போகின்றார்களோ என்கின்ற ஆவலோடு ஏக்கத்தோடு, அப்படித்தாங்களே, ஏக்கத்தோடும் ஆவலோடும் இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமஸ்காரம். பேருரைக்க கேட்டபுற மறுதலையாட்டி மறுதலையாட்டி பெருங்குறி வாக்கெடுத்துரைக்கும் குலதெய்வத்தை போற்றி பணிந்து துதித்து வேண்டி மரண ஆபத்தில் மீட்கும் மெய்வழி தெய்வம் என்கின்ற தலைப்பினிலே தங்களிடம் 30 நிமிட நேரம், அரை மணி நேரம் பகிர்ந்து கொள்ள விழைகின்றேன். பூமியில் பாரந்திருக்க, பூமியில் பாரந்திருக்க புது புது நாமம் பூண்டு, பூமியில் பாரதிர்க்க புது புது நாமம் பூண்டு நேமியர் மேனாலெல்லாம் நிலத்தினில் உற்றதே தாம் இந்த கலியை மாற்றி தனியுகம் படைக்க வென்று, தாம் இந்த கலியை மாற்றி தனியுகம் படைக்க வென்று சாமியும் எங்கள் சாமியும் வந்தார் என்று சாற்றுவேன் உங்கமே என்று நமது ஆதிமை உதயபூர்ண வேதாந்தத்தில் தெய்வ தேடு உலகத்திலே நமக்கு அருளுகின்றார்கள். அவர்கள் ஒரு குடும்ப தலைவர் தன்னுடைய பிள்ளைகள் மகனோ மகளோ, மனைவி, மகன், மகள் இவர்களுக்காக காலையில் எழுந்து இருந்ததை உண்டு, இல்லாததை சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு தொழிலாபரணத்தை ஏற்றுக்கொண்டு, அல்லது வியாபாரம் சாபாரம் தெய்வம் உத்தரவு பண்ணுவாங்க. வியாபாரம் என்பது சாபாரம். இதற்காக சென்று கொண்டு அந்த கடமையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய கடமை என்னன்னா தன்னுடைய மனைவிக்கு, மகன் மகளுக்கு வேண்டிய அன்றாட தேவைகள், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இதற்காக பாடுபடுகின்றார் இந்த தந்தை. அந்த வான் தந்தை, அந்த ஞான தந்தை, அந்த பரம தந்தை, அந்த பிரம்ம தந்தை, நமது தந்தை தேவகோமான் அவர்கள் தவம் செய்கின்றார். எதற்காக என்றால் இந்த பிள்ளைகளை எப்படி தேகத்திற்காக இந்த தாய் தந்தை காப்பாற்றுகின்றார்களோ அதே போல் அந்த நினைவு தேகத்திற்காக, அந்த அழியாத தேகத்திற்காக, இந்த தேகம் எல்லாம் அழிந்து போகின்ற தேகம், அழியாத தேகம், அழியாத நாடு, இது அழிந்து போகின்ற நாடு, அழிந்து போகின்ற உலகம் அனிச்சயம். அந்த நித்திய இன்பினிட்டி லைஃப் 365 இன்டு 100 எவ்வளவுமா? 365 இன்டு 100 எவ்வளவு நாள்? 36,500 நாட்கள் தான் இந்த உலகத்திலே நாம் வாழப் போகிறோம். அந்த 36,500 நாட்களிலே 20 வயது போயிருக்கும், 10 வயது போயிருக்கும், 20 வயது போயிருக்கும், 30 வயது போயிருக்கும், 40 வயது போயிருக்கும், கடந்து போயிருக்கும். மீதி இருக்கின்ற 60, 100 வயசு நமக்கு தெய்வம் கொடுத்திருக்காங்க. ஆனால் அது என்னைக்கு புறப்படும்னு நமக்கு தெரியாது. நம் கையில் அது இல்லை, இந்த கையில் இல்லை, நம் நினைவில் இல்லை. அது தெய்வம் அவருடைய கையில் இருக்கிறது, அவருடைய நினைவில் இருக்கிறது.
உலகத்தில் எல்லாம் பாஸ்போர்ட் எடுக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கும் விசா வரும். நாம் எல்லோரும் பாஸ்போர்ட் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். விசா வந்தால் உடனே போலாமா போகக்கூடாதுங்களா? அது என்னைக்கு கூப்பிடுவாங்க தெய்வம். ஆனா செயல் போர்டு எடுக்கவில்லை. நாம் எல்லாம் பாஸ்போர்ட் எடுத்து வைத்திருக்கிறோம். பாஸ்போர்ட் என்பது என்ன? மெய்வழி சாலை. மெய்வழி என்றோ மேடு கண்டனவே. கோலமாம் ஜீவகோல கோலத்துள் இருந்த மெய்மை காலமும் இடமும் நேரம் கணிதமும் கூடி சேர்ந்து சாலை என்றொரு மெய்மேனி ஜகந்தனில் திறமையெல்லாம் ஏலவல் அவரும் வந்து இணைந்தனர் அக்காலத்தே பார்த்தன் தணிகமணிப்பிரான் அவர்களும் நமது தெய்வமும் இணைந்ததனால் தான் இன்று பாவூர் சத்திரத்திலிருந்தும் விருதுநகரிலிருந்தும் ராஜபாளையத்திலிருந்தும் சங்கங்கோயிலிருந்தும் வேலூரிலிருந்தும் எல்லா ஊரிலும் நாம் இங்கே இணைந்து கொண்டிருக்கிறோம். நம்மை தெய்வம் அவர்கள் பிணைத்துக் கொண்டிருக்கின்றார். இங்கே இருக்கின்றவர்கள் எல்லாம் உற்றார் உறவினரா, தேக சொந்தமா? எல்லாம் இல்லை. ஆன்மீக சொந்தங்கள், ஜீவ சொந்தங்கள், ஆத்ம சொந்தங்கள், உயிர் சொந்தங்கள். அது வேத சொந்தம். இது அப்படி அல்லவே அப்படின்பார்கள். அந்த எங்கள் குலசாமி, என்ன சாமி? எங்கள் குலசாமி, சாமியும் வந்தார் என்று சாட்டுவேன் உங்கள் தம்மை என்றாங்க. அந்த குலசாமி திருப்பரங்குன்றத்திலே தனது குருபிரானவருடைய உத்தரவுக்கு இணங்க திருப்பரங்குன்றத்திலே தவம் இருந்தார்கள். அதற்கு பிறகு ஓயாது தவம் இருக்கின்றார்கள். இப்பொழுதும் இருக்கின்றார்கள். திருமேனி தாங்கி இருந்தும் இருந்தார்கள். இப்போது இருப்பது கன்னி விராட் தவம். அவன் உருவது காணாமல் முடிக்க போராண்டி சங்கர சங்காரம் சம்போ சிவ சங்கர சங்கர சங்காரம் சம்போ. அப்போ திருமேனி தாங்கி வந்து வேற வேலைக்கு தவம் இருந்தார்கள். நம்மை ஆட்கொள்வதற்கு நேரிலே வந்தார்கள். நாம் நேரிலே சொன்னோம், அவர்கள் நேரிலே, அவரிடம் நாம் ஆஜரானோம். அப்ப சரண்டர் ஆயிட்டோம். ஆஜரானவன் சரண்டர் ஆக முடியும்? ஆஜரே ஆகாத உலகம். நாம் எல்லாம் ஆஜராகிவிட்டோம். அவர்கள் நமக்காக அந்த நீதி தீர்ப்பிலே ஆஜராவார்கள். அவர்களே நீதிபதி, அவர்களே நீதிக்கு அரசர், அவர்களே நமக்கெல்லாம் அட்வொகேட். நமக்காக சிபாரிசுக்கு செய்யக்கூடியவர்களும் அவர்கள் தான். யாருக்கு சிபாரிசு செய்யறாங்க? அவங்க கிட்டயே. அத நம்ம பிள்ளை தானே, தூக்கி போடு கைலாயத்துல. அப்போ நம்ம பிள்ளைதான் கைலாயத்தில் தூக்கி போடு என்கின்ற அளவிற்கு நாம் அந்த சட்ட திட்டத்திலே ஒழுக்கத்திலே இருக்க வேண்டும்.
பாடுபட்டேன் பலனெடுத்தேன் உனக்கும் சொன்னேன், பாடுபட்டேன் பலனெடுத்தேன் உனக்கும் சொன்னேன். சொல்றது என்ன? சொல்ல கேள் ஞான வழின்னாங்க. சொல்ல கேள் ஞான வழின்னாங்க. கேட்டு பெறுவதல்ல, கேட்டு கொஸ்டின் பண்ணக்கூடாது ஞானத்துக்கு. ஸ்கூல்ல வந்து கேட்பாங்க, சந்தேகமா இருந்தா கேளுங்க கேளுங்கன்னுவாங்க. யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா சந்தேகம்ன்றதே இந்த பொய்க்கல்வியில தெரியலையோ, அதே மாதிரி நமக்கும் மெய்க்கல்வியில ஏதாவது இருந்தா கேளுங்கன்னுவாங்க தெய்வம். ஆனா நமக்கு கேட்க தெரியாதுன்றதுனால அவங்களே கேட்பாங்க, நீ எதற்காக வந்த? இப்படி கேட்டாங்க, உனக்கு என்ன வேணும்? யாரப்பா? பரமசிவம் மூர்த்தி அவங்க அப்பா கிட்ட தெய்வம் கேட்டதாக இப்போது சொன்னார்கள். உனக்கு என்ன வேணும்? இந்த மலையை தங்கமாக்கி தரட்டுமா? நீதான் வேணும்னு கேட்டாங்கன்னு சொன்னாங்க. நமக்கு கேட்க தெரியாது, வினா எழுப்ப தெரியாது, விடையும் தர தெரியாது. தெரியுமா? தெரியாது. தெய்வம் அவர்கள் தேடு சொல்கின்றார்கள், அருள்கின்றார்கள். அருகிலோ ஒருவர்க்கும் தருமினா விடை சுவை, அருகிலோ ஒருவர்க்கும் தருமினா விடை சுவை, அருளமுதினை உண்டு பெருகிய குருகுலம் மூதுரை புகந்தோர்களே, மூதுரை புகந்தோர்களே, தெய்வ மீட்பு குல குழுவே அப்படிங்கிறார். அந்த அந்த திருமேனி தாங்கி வந்ததை நமது மெய்வழி சாலை மாணிக்கம் அண்ணா அவர்கள் வெண்தலையுடன் எங்களுடன் உறவாடி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று இந்த காரணத்தினாலே அவரை சாலை என்று நினைத்து விடாதீர்கள். அவர் மெய்வழி சாலை மாணிக்கம் அண்ணா அவர்கள் எல்லாம் அருகிலே இருந்து அந்த வினாவையும் விடையையும் சுவையையும் அருந்தியவர்கள். காலகாலத்துக்கு அருந்தவில்லை என்றாலும், காலமெல்லாம் அருந்தவில்லை என்றாலும் நேரத்திற்கு நேரம் அருந்திக் கொண்டிருந்தார்கள். அவருடைய தந்தையினுடைய உத்தரவிற்கும் அவருடைய தந்தை கொடுத்த அடிக்கும் அடிச்சிருப்பாங்க. நானா சும்மா அடிச்சு விடுறேன் இப்போ. அவர் சேர்ந்த நிகழ்ச்சி சொல்லுவார் பாருங்க எப்படி சேர்ந்தார்ன்றத. அப்போ அவர்களெல்லாம் அப்படி இருந்தார்கள் என்றால் நாங்கள் எல்லாம் 3 மாதத்திற்கு ஒரு முறை தெய்வம் அவர்களை தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பினை எங்கள் தந்தையர் அவர்கள் எங்களுக்கு தந்தையர் மூலமாக தெய்வம் அவர்கள் வழங்கினார்கள். தந்தை வழங்கவில்லை. தெய்வம் இட்மாடா போடு 20 டிக்கெட்டு 30 வெள்ளமண்டி எத்தனை டிக்கெட்டு 30 போடு எல்லாம் தூக்கி போட்டு வா. பாதி பஸ் நாங்க தான்.
அப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே இந்த சரிதங்கள் எல்லாம் சொன்னால் 24 மணி நேரமும் பத்தாது நமக்கு. ஒவ்வொருத்தருடைய சரிதங்கள். எளியோனான சிறாராக இருந்து தெய்வங்களை தரிசனம் பண்ண இவர்களே நானே நானே என்று சொல்லக்கூடாது. இந்த சத்தியமூர்த்தியே இப்படி சொல்கிறார்கள் என்றால் 3 மாதத்திற்கு ஒரு முறை ஒரு வாரம் திருவிழாக்கெல்லாம் போனா ஒரு வாரம் இருக்கும். இப்ப காலைல போனா மத்தியானத்துக்கு பறந்துடுறோம். பறவாய் பறந்து திரிகின்ற தொகை பிரிவினை நாங்கள் ஆயிட்டோம். காலம் அப்படி இருக்கு, நேரம் அப்படி இருக்கு. நெஞ்சுவர் நெரு நெருக்கும் நினைவோ வட்டம் பறக்கும், நெஞ்சுவர் நெரு நெருக்கும் நினைவோ பட்டம் பறக்கும், அஞ்சியே புகா புகா என்று அழகும் கோரங்கள் எங்கும் வரப்போதே. இப்போது கேரளா வயநாட்டிலே வந்ததே, இமாச்சல பிரதேசத்துல வந்ததே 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதே, உனக்கும் அது தந்ததேன்னு வந்துடும், ஜாக்கிரதைங்கிறாங்க. நமக்கு ஒரு கேஷன் கொடுக்குறாங்க, எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அந்த தந்தை வயக்காட்டிலிருந்தும் திருமால் தவமாளியிலிருந்தும் எழுந்தருளுகின்றார்கள். அப்பொழுது தேசிகர் அவருடைய தீர்க்க தரிசனத்தை சொல்லக்கூடிய வாய்ப்பை நாமெல்லாம் பெற்றோம். ஆதி யுகத்தையன் கண்டிட நின்ற அருள் வரத, ஆதி யுகத்தையன் கண்டிட நின்ற அருள் வரதர், காதல் உயர்ந்த கலித்தை தேவையில் காத்தளித்து வாதுயர் தேவ குருவுக்கிறங்கி துவாபரத்தில் ஜோதி அனந்தர் கலியில் தொழுதல வந்தனரே அப்படின்னு பாடி போற்றி தரிசனம் செய்தார்கள். பாரவான்களை அனுப்பிய சாமி அவதாரம், சாமி அவதாரம் பாருங்களேன். சாமி தோப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க. சாமி தோப்பு மரம் என்று சொல்லவில்லை, செடி என்று சொல்லவில்லை. ஒரு மரம் இருந்தால் அது தோப்பாகுமா? பல மரங்கள் இருந்தது, தோப்பாச்சா? அவர் வைகுண்ட சாமி கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கதான் நம்ம பக்கம், என்ன பக்கம்?
என்ன வழி? ஐயா வழி. சாட்டு நிட்டு ஓலை தன்னை நாக்கு மூக்கு ஓடியாமல் சாற்றி எழுத சொன்னேன் சிவனே ஐயா. பாடினாங்களே பாடல். அப்ப வந்து அந்த வைகுண்ட சாமி இப்பொழுது ஆண்டவர் சாமியாக ஏற்றுக்கொள்கின்றார். சொல்றாங்க, கட்டிலை தூக்கி வந்து தொட்டிலில் என்னை வைத்து கனமுடன் தூக்கி சென்றான் சிவனே ஐயா. உத்தரவு பண்றாங்க. அந்த காலத்துல தெய்வமாக திருமாளிகையில கன்னி விழா தலத்திற்கு ஏகி விட்டார்கள். தெய்வம் அவளை கட்டிலே கொண்டு வந்து வைக்கின்றார்கள். எல்லாரும் தூக்கி கொண்டு கனத்த இதயத்துடன், தெய்வமே எங்களை விட்டுவிட்டு நிரந்தரமாக நீங்கள் இருப்பீர்கள் எங்களுடன் என்று இருந்தோமே, எங்களை விட்டுவிட்டு பிரிந்து விட்டீர்களே, தேக அளவில் திருமேனி அளவில் திருமேனி இந்த தேகத்தின் அளவில் பிரிந்து விட்டீர்களே என்று கனத்த இதயத்துடன் தூக்கி வந்தாங்களாம் ஆலயத்துக்கு. திருமா அது அப்ப எழுதிச்சிருக்காங்க பாருங்க. ஒவ்வொன்று இருக்கு. அரியக்கு நற்றுப்பாலை எவரெவரோ இருந்து குடிக்கின்றாரே சிவனே ஐயா. இன்னைக்கு எத்தனை ஜாதி எத்தனை மக்கள் எல்லாம் இன்னைக்கு சாலையில வந்து என்ன செய்யறோம்? செய்வதை சிறந்த செய், செய்வதை திருந்த செய்யணும். தப்பு தப்பா செய்தா என்ன ஆகும்? என்ன ஆகுங்க? ரிமார்க் ஒரு பேப்பரை கொடுத்தாரு வாத்தியாரு, பேராசிரியர் ப்ரொஃபசர், பேப்பரை கொடுத்துட்டீங்க, எக்ஸாம் எழுது, உனக்கு வேண்டியது எழுதுன்னு சொல்லிட்டீங்க, சிலபஸும் கொடுத்துட்டீங்க. சிலபஸ்ல இருக்கிறத மட்டும் என்னால் பாஸ், இல்லாதெல்லாம் என்ன முடிஞ்சு போச்சு. அதேதான் பொய்க்கல்வி எப்படியோ அதேதான் மெய்க்கல்வியில ஜாக்கிரதை வேணும். உலகத்துல ஜாக்கிரதை இல்லைன்னா பரவாயில்ல, படிக்கலன்னா பரவாயில்ல, பணம் சேர்க்கல என்றாலும் பரவாயில்லை, ஆனால் தெய்வீகத்தில் நாம் ஸ்லிப்பாகாம இருப்பதற்குத்தான் இவ்வளவு பாடுகள். சர்வலோக சர்வஜீவ சாட்சி வித்தாகிய கான்முளை ஆதிக்கு முன் ஆதியாக இருந்த அனாதி. அது யாரு? மாநில எடுத்தோன்னு விடுறாங்க. கான்முளை ஆதிக்கு முன் ஆதி தெய்வம் உடனே கை காட்டுறாங்களாம். யாம் கான்முளை ஆதிக்கு முன் ஆதியாம் மானியம் ஓதி வரும். அளவு அப்படியே கொண்டு வராங்க. அவங்க பிறந்தது இருந்தது, அவங்க கொடுக்குறாங்க சேர்ந்தது, அதுக்கப்புறமா ஃபைனல் டச் இப்ப இருக்குது. என்ன? மாண்ட மனுவனைத்தும் மண்ணில் இருந்து எழுப்பி தோன்றும் தீப்பினிலேற்றி சொர்க்கம் நரகம் என்றும் காணோலை ஆதிக்கு முன் ஆதியாம் மானியம் ஓதி வரும். அப்போ அந்த பாரவான்களை அனுப்பிய சாமி அவதாரம் சர்வலோக சர்வஜீவ சாட்சி வித்தாகிய கான்முளை ஆதிக்கு முன் ஆதியாக இருந்த அனாதி.
ஆதீன அருட்கோல குன்றாகிய அந்த கூடஸ்த பிரம்மம் ஆதிகாலம் தொட்டு கலிக்காடை இறுதி நாளாகிய இந்நாள் வரைக்கும் எத்தனையோ பாரவான்களை எல்லாம் புது புது நாமம் கொடுத்து அனுப்பி கொண்டே இருந்தது. முடிவிலே அதுவே சாமி என்ற நாமம் கொண்டு பூமியின் பாரம் தீர்த்து தாமே கலியை மாற்றி தனியுகம் படைக்கவென்று அவதாரம் செய்து இருக்கின்றார்கள். தெய்வம் உள்நாடா கேட்பாங்க, சாமி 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 என்கிறார்களே, நீயும் செல்லாம கேட்பாங்க, சாமி சாமி வாங்க சாமி போங்க சாமி, எல்லாம் ஆசாமின்னு வாங்க. தெய்வம் சாமின்னா அதுக்கு ஒரு விளக்கம் தெரியுமா அவனுக்கு? சாவை மீறுகின்றவருக்கு பேர் சாமி. இவன் என்ன சாவை மீறினானா? இவனே சாமியிலிருந்து மீறவில்லை. இவன் அதை போய் மாட்டிங்கிறான். இவன் போய் மத்தவங்களை போய் கை தூக்கி விடுவானா? விட மாட்டானே. இவன் பேர் சாமின்னு வச்சுங்கிறானே அப்படிங்கிறாங்க. ஆதியில் தோன்றியது சைவ மதம். அந்த மதத்திலே சிவம் சிவன் என்ற நாமங்கள் உண்டு. இந்த சைவ மதம் உண்டாவதற்கு முன் இருந்த நாமம் என்ன? சாமி என்ற நாமம் தான் இருந்தது. சைவத்துக்கு முதல் நாமம் சாமி. யாரு? சாவை மீறினவங்க, உலகத்தை படைத்தவர்கள். உலகத்தை படைத்து தேவனின் திருவிளையாடல் இது. யாருக்கு? இறைவனுக்கு இந்த மனிதனை படைச்சு திருப்பி என்ன நினைக்கணும், நீ கைலாயத்துக்கு வரணும், இது ஒரு இறைவனுடைய சித்தம். சர்வ சன்னதங்கள் பெற்ற மெய்வழி தெய்வம். சர்வ சன்னதங்கள் பெற்ற மெய்வழி தெய்வம். சிவபெருமான் உடுக்கை சூலம் வைத்திருந்ததாகவும், சக்தி தேவியானவர் திரிசூலம் வைத்திருந்ததாகவும், விஷ்ணுவானவர் சங்கு சக்கரம் வில் வாள் தண்டாயுதம் வைத்திருந்ததாகவும், விநாயகர் பெருமான் அங்குசம் பாசம் மோதகம் வைத்திருந்ததாகவும், முருகப்பெருமான் வேல் வைத்திருந்ததாகவும் நாம் கேள்விப்பட்டு இருக்கிறோம். நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், போய் பார்க்கல. போய் பார்த்தோமா? சுப்பிரமணிய பிரான் வந்த காலத்திலேயோ மற்ற வந்த காலத்துல நம்ம இருந்தோமானா இல்ல. ஆனா கேள்விப்பட்டு இருக்கிறோம். வந்த வந்த வரலாறின் வழியாக கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே போன்று மெய்வழி தெய்வம் அவர்கள் திருப்பரங்குன்றம் மலைக்குகையில் பல வருடங்கள் அன்ன ஆகாரமின்றி தவமிருந்து மேற் சொன்ன 11 சன்னதங்களை பெற்றதோடு இதுவரை எந்த மெய்ஞானியும் பெற்றறியாத கீழ்நாமம் என்னும் சன்னதத்தை பெற்றுள்ளார்கள். கீழ்நாமமே மெய்வழியின் சின்னமாக விளங்கி வருகிறது. கீழ்நாமத்தை அனந்தர்களின் ரட்சிப்பு சீராவிலும் அனந்தர்களின் தலைக்காசாயத்திலும் மெய்வழி கொடியிலும் எல்லோரும் காணலாம். கீழ்நாமம் பற்றி சைந்திர மகா முனிவர் அவர்கள் தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டில் குறித்து வைத்துள்ளார்கள். நம்ம தெய்வத்தினுடைய சகத்தத்தை பார்த்துட்டு இருக்கோம். அண்ணா அவர்கள் மெய்வழியின் மேன்மையை பற்றி பேசுவார்கள்.
வேதமிகும் மேற்றிசைக்கில் நாமக்காரர், வேதமிகும் மேற்றிசைக்கில் நாமக்காரர் வந்து வெகு நாளெல்லாம் புவியே ஆழ்வார். சாதகமாய், பாதகம் இல்ல, ஒன்னா சொல்லுவாங்க, பாதகம் இல்லை என்கிட்ட வந்தா சாதகம், என்கிட்ட வரவில்லை என்றால் எவன்கிட்ட போய் பாதகமாய் மாட்டிக்கொள்வாய். யுகம் கோடி காலம் இன்பினிட்டி லைஃப் நரகம். என்கிட்ட வந்துட்டுனா சாதகமாய் வந்துட்டுனா நான் செய்துகின்ற சாதகத்திலே நீ என்னுடைய ஜாதகமாய் வந்து விடு, உன் ஜாதகம் என் கையில் இருக்குன்றாங்க. இருக்கா இல்லைங்களாங்க? சாதகம் ஜாதகம் எல்லாம் அவங்கதான், சாது அகமும் அவங்கதான், நம்மளையும் அகத்தை சாதாக்குறதும் அவங்கதான். இருக்கா இல்லைங்களாங்க? பாதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டுவிக்குதடா, மீதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்துக் கொள்ளுதடா, சக்தி சித்ததடா கை விட்டதடான்றாங்களே, அதை நினைச்சு அது நமக்கு தான் புரியும். எப்படிங்க? அப்போ சாதகமாய் புவியோரும் தெரிந்து கொள்வர், சங்கமுனி சாற்றிது சந்தேகமில்லை. போடு முத்திரைன்னு வாங்க தெய்வம், போடு முத்திரை, அடி முத்திரைன்னு வாங்க. இவ்வளவு ஒரு கம்பீரமா இருக்கும். அவங்களுடைய திருநாமத்தினுடைய திருவாக்கியங்களை கேட்கும் போதெல்லாம் எழுச்சி, அவனை நினைக்கும் போதெல்லாம் எழுச்சி. ஏனென்றால் நாம் வீழ்ச்சி அடையக்கூடாது என்பதற்கே ஆதிப்பிராத திருமேனி தாங்கி வந்து, நீங்க ப்ரொஃபஸரா இருக்கீங்க, ஏன்னா நினைச்சு இந்த வீட்டுல இந்த சம்பளம் கொடுத்தோம்னா கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்கல்ல. நீங்க டைரக்டா போகணும், இந்த தேகத்தை தூக்கிட்டு. நீ தேகத்தை வீட்டுல வச்சுக்க, வயல்ல வச்சுக்க, விவசாயத்துல வச்சுக்க, வியாபாரத்துல வச்சுக்க, சாப்பாட்டுல வச்சுக்க, எதுல வச்சுக்க, உன் நினைவை என்கிட்ட கொடு, நான் பாத்துக்கிறேன், பார்த்து கொள்கிறேன்றாங்க. கொள்வதற்கு நாம் நினைவை வைக்க வேண்டும் என்று அருளுகின்றார்கள். தவம் முடித்து வந்த தெய்வம் அவர்கள் ஆற்றல் யமனிடந்து காக்கும் மெய்வழி தெய்வம். யமனையும் யம பலத்தையும் அடக்கி ஆளுபவர்கள் எங்கள் தெய்வம். நாசிக்கு வெளியே மூச்சோடா தவம் உடையவர்கள் எங்கள் தெய்வம். எங்க அப்பா போய் கேக்குறாங்க, யமன் என்ன பேக்கெட்ல வச்சுக்கிறாங்க, எடுத்து விட்டுற மாதிரி யமன் யமன் யமன்ங்கிறாங்களே, எப்படி நினைக்கிறாராம்? நினைக்கிறார். எங்க அப்பா சொன்னதை அவங்க கிட்ட பக்கறேன், யமன் தூக்கி பேக்கெட்ல இருந்து வச்சு தூக்கி விட்டுருவாங்களா அப்படிங்கிறாங்க. தெய்வம் அந்த 1.75 நாள் பேசி, வந்தால் எம் கைவசம், வராவிட்டால் யமன் கைவசம், வந்தால் எம் கைவசம், வராவிட்டால் யமன் கைவசம், போயிட்டு வா அப்படின்னாங்க. போயிட்டு வான்னுட்டு பாய்சம் போயிட்டு வந்துட்டார். மறுநாள் மறுநாள் வந்து சேர்ந்தாங்க. அது தயவு, அவங்களுடைய தயவு. அப்போ நாசிக்கு வெளியே மூச்சோடா தவமுடையவர்கள் எங்கள் தெய்வம். அவங்க யமனிடமிருந்து எப்படி காக்கின்றார்கள் என்பதை திருப்பணி நிலையத்திலே நமக்கு அருள்கின்றார்கள்.
திருப்பஞ்சன எழுச்சி திரு திரு உள்ள இருக்கு. அந்த ஐம்பூதங்களும் அணைத்துக் கொண்டிருக்கிறது, பஞ்சமும் அணைத்துக் கொண்டிருக்கிறது. நினைவிலிருந்து அப்பாற்பட்டு இருக்கு, நம்மளை போட்டு உடம்பு போட்டு அடைக்கிறது. நல்லா தூங்கிட்டு இருக்கிறோம், கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறோம், தெய்வத்தை கோட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கோம். இருக்கா இல்லைங்களாங்க? இருக்குதானே? அப்போ கோட்டை விட்டாலும் குரட்டை விட்டாலும் உன்னை நான் காத்துருக்கேன், இமை காப்பது போல் காத்துருக்காங்க. திருவாருள் நெறி பாடி தினமும் வந்தே தீடும் தேசிகேந்திர திரு பொன்னரங்கர் சந்நிதி ஒரு வீரு தரிசனை இருவீனை போக்கிடும். ஒரு தரிசனை இருவீனை போக்கிடும் உள்ள கவலை பயம் இல்லாமலே ஈடும் மருகும் பிணிகள் மாற்றி மண்ணிலும் பிறப்பேற்றி மாயை மரளி அன்பை மறுவீடமல்லே காக்கும் குருபர மெய்வழி சாலையை சார்ந்திடும் குருபர மெய்வழி சாலையை சார்ந்திடும் குவலய தீரே உண்மை உண்மை உண்மையே. அத்தாட்டி பண்றாங்க, என்கிட்ட வந்தா எமனிருந்து காக்கிறதுக்கு நான் தயார், என்கிட்ட வர தயாரா? தேவிட்ட வந்துட்டோம், தொடர்ந்து இருக்க தயாரா? எப்படிங்க ஸ்கூலுக்கு வந்துட்டு யூனிஃபார்ம் போட்டு படின்னு சொல்ல முடியும். நான் ஸ்கூலுக்கே வராம இருந்தா முதலில் மெய்வழி என்கின்ற மெய்க்கல்வி சாய்க்கு வாருங்கள், தொடர்ந்து வாருங்கள் வாருங்கள் என்று கூறிக்கொண்டு இன்னும் இருக்கின்ற 4 நிமிடத்திலே மரண அவஸ்தையை கடுக்கும் சக்தி சாதாரண மக்களுக்கு இல்லை. நாசிக்கு வெளியே மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிற மனிதர் எத்தனை வல்லபம் படைத்தவராய் இருப்பினும் யமனுடைய தண்டனையாகிய மரண அவஸ்தையின் பலம் கொண்ட கூறினை முறியடித்து மாற்றும் சக்தி அவளுக்கு இல்லை, இல்லவே இல்லை என்று நமது தெய்வம் அவர்கள் சத்தியவேதம் கொரிந்தியர் அதிகாரம் 15 வாக்கியம் 50 இருப்பதை நமது தெய்வம் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டுகின்றார்கள். சொர்க்கபதி வாழ்வுக்கு மக்களை அழைக்கும் மெய்வழி தெய்வம்.
வாரும் உலகீரே கடந்தென்றிசை, ஆஹா, வாரும் உலகீரே செயற்றுரை, செயல் கொண்ட உரை இது. பேசிட்டு போயிடுறது இல்ல. நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் சொல்லிட்டு போயிட்டு எதைய சொல்வதை செய்ய மாட்டார்கள், சொல்லாததை செய்வார்கள் தெய்வம் கேட்கிறது சொல்றாங்க. தெய்வம் சொல்றாங்க, நான் சொன்னதை நிச்சயமாக செய்வேன் அப்பா, என்னை நீ நம்பு, கட்டாயம் நீ நம்பு, நம்பித்தான் ஆக வேண்டும் என்று மாநில அருளுகின்றார்கள். மனிதனுக்கு இந்த அனித்திய தூள தேகத்துக்கு பின் ஜீவதேக வாழ்வுதான் முடிவு இல்லாத ஊழி ஊழிகால சொர்க்கபதி வாழ்வு. அதை கசப்பு தீட்டு நாற்ற பிசாசு உடலாக மாற்றி போடாதே என்று உனது முகம் பார்த்து கூறுகிறேன். இறைவன் உன்னை இடையே அவஸ்தையில் அவமானப்பட்டு போவதற்காக படைக்கவில்லை என்று திட்டவட்டமாக எனக்கு தெரிந்து பழகி இதை உனக்கு சொல்லுகிறேன். மதிப்பிலடங்கா மாணிக்க பரிசு கோடாயுதக்கூர் வாக்கியம் 4 நமக்கு அருளுகின்றார்கள். எல்லா மதங்களையும் ஜாதிகளையும் அரசாளும் மெய்வெளி தெய்வம் இருக்கா இல்லைங்களாங்க? எல்லா மதங்களும் இருக்கு, எல்லா ஜாதிகளும் இருக்கு. நாம் இஸ்லாத்திலே பிறந்தாலும் சைவம் நாம் தான், வைஷ்ணவம் நாம் தான், பௌத்த மதமும் நாம் தான், சீக்கிய மதமும் நாம் தான், ஜைன மதமும் நாம் தான், கிறிஸ்துவ மதமும் நாம் தான். எல்லா வேதங்களுக்கும் மதங்களுக்கும் ஜாதிகளுக்கும் உரியவர் நாமே என்று நமது தெய்வம் அவர்கள் கோடாயுதக்கூர் வாக்கியம் எண் 292 அருளுகின்றார்கள். மீண்டும் இருக்கின்ற இந்த இதெல்லாம் மீண்டும் அடுத்த சபையிலே இந்த மரணமில்லா பெருவாழ்விலிருந்து நம்மை காக்கின்ற தெய்வத்தினுடைய அருள் விசிப்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை அடுத்த மாதமும் தருவார்கள். அதை பகிர்ந்து கொள்வோம் என்று கூறி இத்துடன் என்னுடைய தெய்வ புகழை பூர்த்தி செய்து கொள்கின்றேன். அனைவருக்கும் நமஸ்காரம். தினமொரு நேரம் என்றன் திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிஜமே சொன்னோம். கனிமொழி ஜோதி வாக்கும் கையெழுத்தாதி நோக்கோ துணிவுடன் கேட்டோர் உற்றார் தொலைந்தனல் பிறவி தானே. அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த வாய்ப்பினை அளித்த சிவகாசி பொறுப்பாளர்களுக்கும் அந்த பொறுப்பாளருடைய நினைவிலே இவர்களெல்லாம் அழையுங்கள், நீங்கள்லாம் போய் பேசுங்கள் என்று அனுமதி தந்த நமது தெய்வம் அவர்களுக்கும் நமது கோடான கோடி, நமது எனதல்ல, நமது கோடான கோடி நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமஸ்காரம்.